ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. நாளைக்கு ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை. இந்த தெய்வத்துக்கிட்ட இந்த மூணு பொருளையும் வச்சு நீங்கள் வேண்டுனீங்கன்னா சொந்த வீடு சொந்த நிலம் அமையுங்க. ஆமாங்க, நாளை நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. வீட்டில் இந்த தெய்வத்தை மூணு பொருளையும் நம்ம வச்சு வணங்குறது மூலிமா, நம்ம வேண்டுதல் செய்யறது மூலிமா நீங்கள் சொந்த வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களால் வாங்க முடியும். அது எந்த தெய்வம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. எந்த தெய்வம் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் தாங்க. மகாலட்சுமி முன்னாடி இந்த மூணு பொருளையும் வச்சு வணங்கினீங்க அப்படின்னா சொந்த வீடு சொந்த நிலம் வாங்கக்கூடிய யோகம் வருங்க. அது மட்டும் இல்லாமல் பண வரவு அதிகரிக்குங்க. அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி வழிபாடு செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வருடம் ஆடி மாதம் மொத்தமாக அஞ்சு வெள்ளிக்கிழமை வருதுங்க. இதில் முதல் வெள்ளிக்கிழமை முடிஞ்சு ஆடி வெள்ளி, இந்த இரண்டாவது வெள்ளி தான் இந்த வெள்ளி. இப்போது ஒரு வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடியில் ஒரு வெள்ளிக்கிழமை முடிஞ்சு மீதி நாலு ஆடி வெள்ளிக்கிழமை இருக்குது. இது எப்பப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூலை இருபத்தி ஆறு, ஆகஸ்ட்டு இரண்டு, ஆகஸ்ட்டு ஒன்பது, ஆகஸ்ட்டு பதினாறு. மொத்தமாக அஞ்சு வெள்ளிக்கிழமை, மீதி நாலு வெள்ளிக்கிழமை இருக்குது. கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. நம்ம ஆடி வெள்ளி அன்னைக்கு செய்யும் பரிகாரம் ரொம்ப பெரிய பலன் அளிக்கக்கூடியதுங்க. பல வருடம் வந்து பார்த்திங்கன்னா நாளே ஆடி வெள்ளி தான் அமையுங்க. ஆனால் இந்த வருடம் ஐந்து ஆடி வெள்ளி கிடச்சிருக்குங்க. ஒரு வெள்ளி நீங்கள் வழிபாடு செய்ய தவறினா கூட அடுத்த வெள்ளி வழிபாடு செய்யுங்க. ஆடி அந்த கிழமை நாட்களில் நீங்கள் எந்த நாட்களில் வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம், அல்லது செய்யாமையும் இருக்கலாம். ஆனால் இந்த ஆடி வெள்ளி மட்டும் வழிபாடு செய்யாமல் இருக்கவே கூடாதுங்க. ஆடி வெள்ளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்பாள் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்னைக்கு வீடு முழுவதுமே மாவிலை தோரணம் கட்டுறது, வேப்பிலை தோரணம் கட்டுறது, வீட்டு வாசலில் ஒரு சொம்பில் தண்ணீர் நிறைய ஊற்றி மஞ்சள், வேப்பிலை, மா இலை இதெல்லாம் அதில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யும்போது அம்பாள் வீட்டிற்குள் வரும் அப்படிங்கிறது ஐதீகங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அருள் கிடைக்க சொந்த வீடு நிலம் வாங்க ஆசை இருக்கிறவங்க சில பேர் நினைப்பாங்க, எனக்கு இந்த வீடு நிலம்லாம் வேணாங்க, எனக்கு வந்து காசு பணம் எப்போதுமே பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மகாலட்சுமி வழிபாடு கை கொடுக்குங்க. அதுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாமரை பூவு, குங்குமம், சில்லறை நாணயம். சில்லறை நாணயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினோரு நாணயம் எண்ணிக்கையில் இருக்கணும். அதாவது பதினோரு ரூபா கிடையாதுங்க, பதினோரு காயின்ஸு. ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயினு, அஞ்சு ரூபா காயினு, இப்படி பத்து ரூபா காயினு கலந்து இருந்தாலும் ஓகே தான். ஆனால் எண்ணிக்கையில் பதினோரு காயின் இருக்கணும். இப்போது இதுக்கு நீங்கள் எப்படி வந்து வழிபாடும் செய்யணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயோரோட புகைப்படத்தை வச்சுக்கோங்க. அந்த புகைப்படத்துக்கு முன்னாடி ஒரு பிளேட்டில், அதாவது எச்சில் படாத தட் ஒரு தட்டாக தான் இருக்கும். அது பூஜை தட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாமரை இதழ்கள் இருக்கு இல்லைங்களா, அதுவும் அதே மாதிரி குங்குமம் வந்து ஒரு சின்ன கிங் கிண்ணியில் அல்லது குங்குமச்சிமிழ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நாணயங்கள் நான் சொன்ன மாதிரி பதினோரு நாணயங்கள் வச்சுக்கோங்க. இதை வந்து வச்சதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு ஒரு வேளை மகாலட்சுமியோட மந்திரமோ அல்லது மகாலட்சுமியோடைய ஸ்லோகம் இந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சால் இதை பண்ணும்போது நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா நீங்கள் நார்மலாக மகாலட்சுமியே போற்றி, மகாலட்சுமியே வருக அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ நான் சொல்கிற மாதிரி அர்ச்சனை பண்ணுங்க. முதல் முறை தாமரை பூவை கையில் எடுத்துக்கோங்க கொஞ்சமாக. அந்த பூவை மகாலட்சுமி ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அதில் கால் பாதத்தில் இந்த பூவை போட்டு மகாலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்ததாக குங்குமத்தை ஒரு நம்ம ஒரு சிட்டிகை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆள்காட்டி விரலும் நம்ம பெருவிரல்லையும் இப்படி எடுத்து அந்த குங்குமத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கால் பாதத்தில் நீங்கள் வந்து அப்படியே வச்சு அது கீழே விழுந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த குங்குமத்தையும் அந்த மாதிரி போட்டு மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த நாணயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாணயத்தையும் நீங்கள் எடுத்து ஒவ்வொரு நாணயமாக வந்து கால்கள் ம கால்கள்கிட்ட நீங்கள் அப்படியே அந்த இடத்துல வச்சு நீங்கள் மகாலட்சுமியே போற்றி வருக அப்படின்னு என்ன மாதிரி வேணாலும் சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லுங்கள். அப்படி வந்து சொல்லி அந்த மாதிரி நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். இல்லை நீங்கள் அந்த எண்ணிக்கையெல்லாம் வந்து எனக்கு தெரியாது மறந்துடுவேன் அப்படின்னா கூட எண்ணிக்கையெல்லாம் தேவையே இல்லை. நீங்கள் தாராளமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாங்க, எப்படி வேணாலும் வந்து எத்தனை எண்ணிக்கையில் வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் அந்த தாமரை பூ வந்து நீங்கள் போடும்போது அந்த இதழ்கள் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது ரொம்பவுமே வந்து ஒரு நாலஞ்சு பூவாக அப்படியே எடுத்து எடுத்து போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறம் இந்த இது வந்து நீங்கள் செஞ்சு முடித்ததுக்கப்புறமா இந்த பூவு, காசு, இந்த குங்குமம் இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இந்த நாணயத்தை வந்து ஒரு உண்டியலில் போட்டு போட்டு வச்சுக்கோங்க. அந்த உண்டியலில் போடும்போதே உங்களுடைய வேண்டுதலையும் மனசார வேண்டிக்கோங்க. எப்போதும் காசு பணம் இருந்துக்கிட்டே இருக்கணுமா, அல்லது வந்து உங்களுக்கு நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னாலும் நினச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த குங்குமத்தை வந்து தினமுமே வந்து உங்கள் நெற்றியில் வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு காரியமாக வெளியில் போகிறீங்க, அந்த அது பிஸ்னஸ் விஷயமா இருக்கட்டும், அல்லது யாரையாவது பார்க்க போகிறீங்க, ஒரு சுப நிகழ்ச்சிக்காக ஒரு பேச போகிறீங்க, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த குங்குமத்தை எடுத்து நெற்றியில் வைங்க. திருமணமான பெண்ணாக இருந்தால் இந்த குங்குமத்தை வெள்ளிக்கிழமை நாட்களில் உங்களுடைய தாலி, அந்த பொட்டு சொ சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தாலியோட அதுலேயும் இந்த குங்குமத்தை வச்சு உங்களுடைய வகிடுலையும் குங்குமத்தை வச்சு உங்களுடைய நெத்துக்கு நெற்றிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குங்குமத்தை வந்து வச்சுக்கோங்க. அப்படி வைக்கிறது மூலிமா நீங்கள் செல்லக்கூடிய காரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வெற்றிகரமாக வந்து வெற்றி அமையும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு இது. அதனால அந்த குங்குமத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தாமரை பூ. இந்த தாமரை பூவை வந்து என்ன பண்ணுங்கன்னா கால்படாத இடத்துல நீங்கள் வந்து போட்டுருங்க. அப்படி இல்லை எங்களுக்கு இங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லைங்க அப்படின்னா இதை வந்து ஒரு கவரில் நீங்கள் ஒரு கட்டி நீங்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி வந்து கோவில்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஓடைகள் இந்த மாதிரிலாம் தண்ணி போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடத்துல கூட நீங்கள் போட்டுடலாம். இல்லது கால்படாத இடத்துல நீங்கள் ஓரமாக வந்து போட்டுருங்க. அந்த மாதிரி பண்ணிவிடுங்க. இதை வந்து நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு எப்போதுமே பண வரவுன்னு உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. பணம் வந்து எப்போதுமே இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனே வந்து ஏற்படாது. அதே மாதிரி நீங்கள் சொந்த வீடு வாங்க, சொந்த நிலம் வாங்க, அதுக்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக எடுங்க. அதுக்கான செயல்படும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான சோர்ஸுங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இது. இதை வந்து சரியான முறையில் இந்த பரிகாரத்தை செய்து நீங்கள் சொந்த வீடு வாங்க வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ.